Good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வினோத் வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்ச டாபிக் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கான். என்ன டாபிக்னு அவனை சர்ப்ரைஸ் பண்ண வைப்போம்.
ம் எனக்கும் அது பிடிச்ச டாபிக் தான், how to become rich.
Question is how to become rich or how to start a company.
Okay, எங்கள் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதுக்கு தான் ஃபஸ்ட்டு. ஆனால் அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி பணக்காரன் அதுக்கு தானே பணம் ஸ்டார்ட் பண்ண.
No, no, no. They are two different things.
ம் சொல்லுங்கள்.
You don't become an entrepreneur to become rich.
ம் ம்
ரைட்டா? entrepreneur start அப்புங்கிறது தனி, பணங்கிறது தனி.
ம் ம்
பிஸ்னஸ்ங்கிறது வந்து is basically problem solving.
ம் ம்
That is, you have to identify a problem in a society, a need in the society which nobody is fulfilling.
ம் ம் ம்
அந்த நீடை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா you will become very successful. Unfortunately, most business pitches I hear are from people who already want existing business.
ம் ம்
நான் பெட்டராக பண்ணுவேன்னு சொல்லி வருவான்.
ம்
பத்து டீ கடை இருந்தால் நான் பதினோராவது டீ கடை போடுவேன், என் டீ மற்றவனோட டீயோட பெட்டராக இருக்கும்.
ம் ம்
இல்லை பத்து டிஃபன் கடை இருந்தால் நான் பதினோராவது டிஃபன் கடை போடுவேன், அது பெட்டராக இருக்கும், என் டிஃபன் பெட்டராக இருக்கும், நான் இந்த டேஸ்ட் போடுவேன் அந்த டேஸ்ட் போடுவேன் தவிர nobody comes with a unique idea.
ம் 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 ம்
So the guys who come with an idea which is very unique normally win.
ம் ம்
And sometimes வந்து மார்க்கெட்டுக்கே தெரியாது அது மாதிரி ஒரு நீடு இருக்குன்னு. இப்போ நீ வச்சுட்டு இருக்கிற ஐஃபோன் is a solution, ஐபேடும் ஒரு solution like that. People people were using a laptop.
கல்யாணம் கூட பண்ணிருக்க முடியாது.
You why were they using? What his insight was, people were using that laptop, which I saw, mostly to listen to songs, watch movies, reply to emails. Most of the consumer laptops were only used for that. He decided to do away with that. He bought an iPad which you can browse the internet, see videos, see live television. Right? You can see a video, you can see live television, you can listen to music, you can answer an email, you can con- meet, you can talk to your relative, you can do video conferencing and talk to somebody. So he absolutely obliterated the need for a consumer laptop. Even the official laptop people use because you need to do Excel and M S Office and you need a keypad, and this keypad is not very comfortable. I have seen people attach a keypad to this and operate it. So this is a case. Our need பார்த்தாரு where there was no need for it. இன்னைக்கு everybody, he was not the first tab. Tab இவருக்கு முன்னாடியே வந்துருச்சு,
ஆமாம், டேப்லெட் பிசின்னு முன்னாடிக்கு முன்னாடியே இருந்தது.
இருந்தது. But he saw the need, he knew how to market it, he perfected it, he did it better.
எம்பி த்ரீ பிளேயர் அதுக்கு முன்னாடி இருந்தது, but was very inconvenient to operate. He created an iPod which said thousand songs, forget it.
Correct. ஏன்னா அவர் வந்து he just didn't improve it. ப்ராடக்டே மாற்றிட்டார், கேமே மாற்றிட்டார்.
மாற்றிட்டான் மாற்றிட்டான். ஸோ தௌசண்ட் சாங்ஸ் நீ போட்டு பேக்கெட்டில் வச்சுக்கோ, உனக்கு மாற்றி கேட்கணுன்னா மாற்றி ரீரைட் பண்ணிக்கோ.
ஆமாம், கரெக்ட். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நீ பதினோரு டிஃபன் கடை ஓப்பன் பண்ணால் நீங்கள் டிஃபன் ஐடியாவே மாற்றணும், தலைகீழ மாற்றினா தான்
தலைகீழ தான் மாற்றணும். அவன் என்ன பண்ணிட்டான், பாட்டையே மாற்றிட்டான். முன்னாடி கேசட் வைக்கணும், சிடி வைக்கணும்.
பாட்டு தனியாக வாங்குவ, பிளேயர் தனியாக வாங்குவ, இவன் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணிவிட்டு ஆமாம் ஆமாம் சப்ஸ்கிரிப்ஷனை போட்டு
ஆமாம் ஆமாம், ரெண்டத்தையும் ஐடியூன்ஸுன்னு கொண்டு வந்துட்டான் பாஸ். ஐடியூன்ஸில் நீ நீ ஒரு ச நிறைய பேர் வந்து யாரெல்லாம் இங்கிலீஷ் ஆல்பமில் கேட்குறாங்களோ பத்து அந்த ஆல்பம்லேருந்து தான் நீ வந்து ஒரு பாட்டு வாங்கினா அந்த ஆல்பமே வாங்கணும்.
கரெக்ட். எல்லா பாட்டும்
அப்படி பிக் அண்ட் சூஸ் பண்ண முடியாது.
ஆமாம்
இங்கே பிக் அண்ட் சூஸ் கொண்டு வந்துட்டான். இப்போ நீ க கண்ணதாசன் ஹிட்ஸ் கேட்கணுன்னா பத்து படத்துலேருந்து பத்து பாட்டு கேட்கணும். முதல்ல சினிமாக்காக கேசட் போடுவாங்க.
ஆமாம்
பட் இங்கே உன் பிளேலிஸ்ட்டை நீயே பண்ணுற மாதிரி பண்ணிட்டான். So he brought it up. அதுதான் சொல்யூஷன். இதுதான் உன்னோட ஸ்டார்ட் அப்பு, இதுதான் உன்னை சக்ஸஸ் கொடுக்குமே தவிர பத்தாவது டீ கடைக்கு பதினோராவது டீ கடை போட்டேன்னா சக்ஸஸே ஆகாது.
கரெக்ட். ஸோ நீ என்ன பண்ணணும்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த பத்து டீ கடையை ஸ்டடி பண்ணிவிட்டு அதில் என்ன பெயின் பாயிண்ட் கஸ்டமருக்கு இருக்குன்னு பார்த்து அந்த பெயின் பாயிண்ட்டை ஒன் டீ கடையில் நீ அதை ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஆமாம், ஸ்டார்பக்ஸ் வந்து காஃபி பண்ணான் அமெரிக்காவில்.
அதானே சொல்கிறீங்க? ம்
Coffee was either in the office.
ம்
Coffee, Americans drank a lot of coffee.
இன்னும் குடிக்கிறாங்க.
நிறைய குடிச்சிருந்தாங்க. They were either in the office or in the house.
ம் ம்
But only Italians were drinking in a different place. So he, they were barista.
பரிஸ்தால
So he created an American barista. He had to make a lot of changes, but he finally succeeded.
அந்த கல்ச்சரே கொண்டு வந்தான், இல்லாத கல்ச்சரை கிரியேட் பண்ணான்.
Mm. So unless you change the way you experience, you cannot do anything right.
ம்
So நீ வந்து கம்ப்ளீட், அதுதான் entrepreneur, அதுதான் business. So you have to find a solution to the problem.
ம்
If you don't find a solution or you cannot identify a problem, you are not in business. You are doomed to failure.
சரி, இப்போ நீங்கள் பிகினிங் அந்த வீடியோவில் சொன்னீங்க இது ஒன்று. ஆனால் பணக்காரன் ஆகிறதுக்கு வந்து எல்லாரும் நான் என்ன நினைக்கிறோம், நீங்கள் பிஸ்னஸ் செஞ்சு தான் நான் பணக்காரன் ஆக போகிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இதுக்கு ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறீங்க.
அப்படியே அவசியம். ஆமாம், பணக்காரங்கிறது வேறு.
ம்
பணங்கிறது you want to be in the top one பர்சன்ட்னா, இந்தியாவில் நீங்கள் டாப் ஒன் பர்சன்ட் போகணுன்னா நீங்கள் வந்து மாதத்துக்கு உனக்கு மூணு லட்ச ரூபா இன்கம் இருந்தால் நீ ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா இருந்தால் you are இந்த டாப் ஒன் பர்சன்ட்.
ம் ம்
அதுக்கு ஒன்ட்டா ரெண்டு கோடி ரூபா ரெண்டரை கோடி ரூபா பாண்டில் இருந்ததுன்னா you'll be in the top one percent. So top one பர்சன்ட்டுக்கு அடுத்துக்கு you need three things.
ம்
You should decide very early in life you want to be,
rich.
see, by your thirties or you want to decide you want to be rich. For the guy in the twenties, it will be more easier than the guys in the thirties.
Time line runway.
Timeline, runway. So அதுக்கப்புறம் it's only matter of discipline.
Every month how much money you are investing, where you are investing, how much you are investing, where you are investing, what is the return you are getting.
So இந்த படத்துல தான் காமிக்கிறாங்களே கதையிலலாம், இதுமாரி ஒரு ஐடியா கண்டுபிடிச்சு ஒரு ஐடியா ஓவர் நைட் சக்ஸஸ் ஆகி ஒரு பல கோடி வரும்.
First overnight யாருமே சக்ஸஸ் ஆக முடியாது.
அதான் ரொம்ப ரேரா? ம்.
மினிமம் ஈவன் நீ ஸ்டார்ட் அப் நடத்தி நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும், எவ்வளோ நல்லா இருந்தாலும் twenty to twenty five years ஆகும்.
உன் ஐடியா நல்லா இருந்தாலும். பா.
Your business has to run and profits have to be made for you to make money. நீ கைமாற்றி விட்டு காசு பண்ணுறதெல்லாம் வந்து டிபெண்ட்ஸ் ஆன் லக்.
ஸோ அதனால தான் நிறைய ஆண்டர்பிரினர்ஸ்லாம் வந்து கம்பெனிலேருந்து உள்ள எல்லாத்தையும் ஓடி போயிடுறாங்களா? அந்த ப்ளூ ஸ்மார்ட் பண்ணாங்களே.
ஆமாம் ஆமாம், அதுக்குள்ளே தான் எப்படியாவது வித்துடலான்னு பார்க்குறது.
ஓ.
You don't start a company to sell, you start a company to solve a problem.
ம். So அதான் நம்ம தவறு. பணக்காரன் ஆகிறதுக்காக பார்த்து
If you start if you start a company to sell, Byju's மாதிரி தான் முடியும்.
புரிஞ்சுது.
CaratLane solved a problem.
S.
CaratLane delivered jewellery and then he wanted to do funky jewellery.
Correct.
Online sales, then funky jewellery.
ஆமாம்.
அவனை பார்த்து இப்போ நிறைய பேர் எல்லா ஜுவல்லரும் காப்பி அடிச்சிருக்கான்.
காப்பி அடிச்சிட்டாங்க.
He was the original.
ஆமாம். பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தேய்ச்சி தான் டாட்டாஸ் அப்புறம் வாங்கி.
இருபது டாட்டாஸு விற்று அவன் ஃபைனலாக எக்ஸிட் ஆகிறதுக்கு இருபது வருஷம் ஆச்சு.
புரியுது. ஸோ நாங்களும் இப்போ ஒரு சொல்யூஷன் யோசிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ப்ராப்ளம் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் ப்ராப்ளம் கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்.
எஸ், இதுதான் only way to do it. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.